ஓம் சாந்தி. பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, படிப்புதான் வருமானமாகும். படிப்புதான் வருமானத்திற்கு ஆதாரமாகும். இந்த படிப்பின் மூலம்தான் நீங்கள் இருபத்தி ஓரு பிறவிகளுக்கான பொக்கிஷங்களை சேமிக்க வேண்டும். கேள்வி: எந்த குழந்தைகளின் மீது குரு பார்வை இருக்கிறதோ அவர்களின் அடையாளம் என்ன? பதில்: அவர்களது முழுமையான கவனம் ஸ்ரீமத் மீது இருக்கும். நன்றாக படிப்பார்கள், ஒரு பொழுதும் தோல்வி அடைய மாட்டார்கள். ஸ்ரீமத்தை மீறுபவர்கள்தான் படிப்பில் தோல்வி அடைவார்கள். பிறகு அவர்கள் மீது ராகுவின் பார்வை அமர்ந்து விடுகிறது. இப்பொழுது குழந்தைகளாகிய உங்கள் மீது விருட்சபதியாகிய தந்தையின் மூலம் குரு பார்வை அமர்ந்திருக்கிறது. பாடல்: இந்த பாவம் நிறைந்த உலகத்திலிருந்து. ஓம் சாந்தி. இது பாவ ஆத்மாக்களின் கூக்குரலாகும். நீங்கள் கூக்குரலிட வேண்டியது இல்லை, ஏனென்றால் நீங்கள் தூய்மையாக ஆகிக் கொண்டு இருக்கிறீர்கள். இது தாரணை செய்ய வேண்டிய விஷயம். இது மிக பெரிய பொக்கிஷமாகும். எவ்வாறு லௌகீக படிப்பும் பொக்கிஷம் அல்லவா? படிப்பின் மூலம் ஷரீர நிர்வாகம் நடைபெறுகிறது. இறைவன் கற்பிக்கிறார் என்பதை குழந்தைகள் அறிவீர்கள். இது மிகவும் உயர்ந்த வருமானம் ஆகும். ஏனென்றால் லட்சியம் எதிரிலேயே இருக்கிறது. உண்மையிலும் உண்மையான சத்சங்கம் இது ஒன்றுதான். மற்ற அனைத்தும் பொய்யான சங்கங்கள். முழு கல்பத்திலும் சத்சங்கம் ஒரே ஒரு முறைதான் ஏற்படுகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்பொழுதுதான் பதீத பாவனா வாருங்கள் என்று அழைக்கிறீர்கள். இப்பொழுது அவர்கள் அழைத்து கொண்டே இருக்கிறார்கள். இங்கு உங்கள் எதிரில் அமர்ந்து இருக்கிறார். நாம் புதிய உலகத்திற்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள். அங்கு துக்கத்தின் பெயர் அடையாளம் இருக்காது. சொர்க்கத்தில் உங்களுக்கு சுகம் கிடைக்கிறது, நரகத்தில் சிறிதும் சுகம் கிடையாது. இது விஷக்கடல், கலியுகம் அல்லவா? அனைவரும் அளவற்ற துக்கத்தில் இருக்கின்றனர். விகாரத்தின் மூலம்தான் பிறப்பெடுக்கின்றனர். அதனால்தான் ஆத்மா பாபா நாங்கள் தூய்மையற்றவர் ஆகிவிட்டோம் என்று அழைக்கிறது. தூய்மை ஆவதற்காக கங்கையில் குளிக்க செல்கின்றனர். நல்லது, குளித்து விட்டீர்கள் என்றால் தூய்மை ஆகிவிட வேண்டும் அல்லவா? பிறகு ஏன் அடிக்கடி கீழே விழுகிறீர்கள்? வீழ்ச்சியடைந்து ஏணியில் கீழே இறங்கி இறங்கி பாவ ஆத்மா ஆகிவிடுகிறீர்கள். எண்பத்தி நான்கு பிறவிகளின் ரகசியத்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு தான் தந்தை வந்து புரிய வைக்கிறார். மற்ற தர்மத்தினர்கள் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுப்பது கிடையாது. உங்களிடம் இந்த எண்பத்தி நான்கு பிறவிகளின் சித்திரம் மிக நல்ல முறையில் உருவாக்கப்பட்டு இருக்கிறது. கீதையில் கல்ப விருட்சத்தின் சித்திரமும் இருக்கிறது. ஆனால் பகவான் கீதையை எப்பொழுது கூறினார், வந்து என்ன செய்தார் என்று எதுவும் அறிந்து கொள்ளவில்லை. மற்ற தர்மத்தினர் அவர் அவர்களது சாஸ்திரங்களை அறிந்திருக்கின்றனர். பாரதவாசிகள் முற்றிலும் அறிந்து கொள்ளவில்லை. நான் சங்கம யுகத்தில்தான் சொர்க்கத்தை உருவாக்க வந்திருக்கிறேன். நாடகத்தில் மாற்றம் ஏற்படவே முடியாது. எதுவெல்லாம் நாடகத்தில் பதிவாகி இருக்கிறதோ அது அப்படியே நடந்தாக வேண்டும். நடந்து முடிந்த பின்பு மாறிவிடும் என்பது கிடையாது. குழந்தைகளாகிய உங்களது புத்தியில் நாடகத்தின் சக்கரம் முழுமையாக பதிவாகியுள்ளது. இந்த எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்திலிருந்து நீங்கள் ஒரு பொழுதும் விடுபட முடியாது. அதாவது இந்த உலகம் ஒரு பொழுதும் அழிந்து விடாது. உலக சரித்திர பூகோளம் திரும்ப திரும்ப நடைபெற்று கொண்டே இருக்கும். இந்த எண்பத்தி நான்கு பிறவி சக்கரம் மிக அவசியமானது. திரிமூர்த்தி மற்றும் சக்கரம் முக்கிய சித்திரங்களாகும். சக்கரத்தில் தெளிவாக காண்பிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு யுகமும் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆகும். இது கண்ணில்லாத குருடர்களுக்கு ஒரு கண்ணாடியாக இருக்கிறது. எண்பத்தி நான்கு பிறவிகளுக்கான கண்ணாடி. தந்தை குழந்தைகளாகிய உங்களது திசைகளை பற்றி வர்ணிக்கிறார். தந்தை உங்களுக்கு எல்லையற்ற திசைகளை பற்றி கூறுகிறார். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களிடம் அழிவற்ற குரு பார்வை அமர்ந்திருக்கிறது. பிறகு படிப்பும் ஆதாரமாக இருக்கிறது. சிலர் மீது குரு பார்வை, சிலர் மீது சுக்கிர பார்வை, சிலரிடத்தில் ராகுவின் பார்வை அமர்ந்துள்ளது. தோல்வி அடைந்து விட்டால் ராகுவின் தசை என்று கூறுவார்கள். இங்கும் அவ்வாறுதான் இருக்கிறது. ஸ்ரீமத் படி நடக்கவில்லை என்றால் அழிவற்ற ராகுவின் பார்வை அமர்ந்து விடுகிறது. இது அழிவற்ற குரு பார்வை ராகுவின் திசையாக ஆகிவிடுகிறது. குழந்தைகள் படிப்பின் மீது முழு கவனம் கொடுக்க வேண்டும். எந்த சாக்கு போக்கும் கூறக்கூடாது. கிளை நிலையம் தூரமாக இருக்கிறது, இப்படி இருக்கிறது, நடந்து செல்ல ஆறு மணி நேரம் ஆனாலும் சென்று விட வேண்டும். மனிதர்கள் யாத்திரைகளுக்கு செல்கிறார்கள், மாட்டு வண்டியில் கூட செல்கிறார்கள். இதுவோ ஒரே ஒரு ஊருக்குள் இருக்கும் விஷயம். இது தந்தையின் மிக பெரிய பல்கலைக்கழகம். இங்கு நீங்கள் லக்ஷ்மி நாராயணனாக ஆகிறீர்கள். இப்படிப்பட்ட உயர்ந்த படிப்பிற்கு தூரமாக இருக்கிறது அல்லது நேரம் இல்லை என்று யாராவது கூறினால் தந்தை என்ன கூறுவார்? இந்த குழந்தை தகுதி இல்லாதது. தந்தை உயர்ந்த நிலையை ஏற்படுத்துவதற்காக வருகிறார். இவர்கள் தன்னையே அழித்துக் கொள்கிறார்கள். ஸ்ரீமத் கூறுகிறது, தூய்மையாக ஆகுங்கள், தெய்வீக குணங்களை கடைபிடியுங்கள். ஒன்றாக இருந்தாலும் விகாரத்தில் செல்லக்கூடாது. இடையில் ஞானம் யோகம் என்ற அம்பு இருக்க வேண்டும். நாம் தூய்மையான உலகத்திற்கு எஜமானர்களாக ஆக வேண்டும். இப்பொழுது தூய்மையற்ற உலகத்திற்கு எஜமானர்களாக இருக்கிறீர்கள் அல்லவா? அந்த தேவதைகள் இரட்டை கிரீடதாரிகள் ஆவார்கள். அரை கல்பத்திற்கு பிறகு ஒளி கிரீடம் மறைந்து விடுகிறது. இந்த நேரத்தில் ஒளி கிரீடம் யாரிடத்திலும் கிடையாது. தர்ம ஸ்தாபகர்களிடத்தில் இருக்கலாம். ஏனென்றால் அந்த தூய்மையான ஆத்மாக்கள் சரீரத்தில் வந்து பிரவேசிக்கிறார்கள். இதே பாரதத்தில் தான் இரட்டை கிரீடம் உடையவர்களும் இருந்தார்கள், ஒரு கிரீடம் உடையவர்களும் இருந்தார்கள். இதுவரையும் கூட ஒற்றை கிரீடம் உடையவர்கள் இரட்டை கிரீடம் உடையவர்களின் முன்பு தலை வணங்குகிறார்கள்.
ஏனென்றால் அவர்கள் தூய்மையான மகாராஜா மகாராணி ஆவர். மகாராஜா என்றால் ராஜாக்களை விட உயர்ந்தவர்கள். அவர்களிடத்தில் அதிகமான நிலங்களும் இருந்தன. சபைகளிலும் மகாராஜாக்கள் முன்வரிசையிலும் ராஜாக்கள் பின்வரிசையிலும் வரிசைப்படியாக அமர்வார்கள். நியமப்படி அவர்களது அரச சபை கூடும். இதுவும் ஈஸ்வரிய சபை. இது இந்திர சபை என்று பாடப்படுகிறது. நீங்கள் ஞானத்தின் மூலம் பரிகளாக ஆகின்றீர்கள். மிக அழகாக இருப்பவர்கள் தேவதைகள் என்று கூறப்படுவார்கள் அல்லவா? ராதை கிருஷ்ணர் இயற்கையான அழகுடன் இருப்பர். அதனால்தான் அழகானவர்கள் என்றழைக்கப்படுகிறார்கள். பிறகு எப்பொழுது காமசிதையில் அமர்கிறார்களோ அப்பொழுது வித விதமான பெயர்களில் கருப்பாக ஆகிவிடுகின்றனர். இந்த விஷயங்கள் எந்த சாஸ்திரங்களிலும் கிடையாது. ஞானம், பக்தி மற்றும் வைராக்கியம் மூன்று விஷயங்கள் உள்ளன. ஞானம் உயர்ந்ததிலும் உயர்ந்தது ஆகும். இப்பொழுது நீங்கள் ஞானத்தை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு பக்தியின் மீது வைராகியம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த முழு தமோ பிரதான உலகம் இப்பொழுது அழிந்து போக போகிறது. இதன் மீது வைராக்கியம் ஏற்படுகிறது. எப்பொழுது புது கட்டிடம் கட்டப்படுகிறதோ அப்பொழுது பழையதின் மீது வைராக்கியம் ஏற்பட்டுவிடும் அல்லவா? அது எல்லைக்கு உட்பட்ட விஷயம். இது எல்லையற்ற விஷயம். இப்பொழுது புத்தி புதிய உலகத்தின் பக்கமாக செல்கிறது. இது பழைய உலகம், நரகம், சத்யுகம், திரேதாயுகம், சிவாலயம் என்றழைக்கப்படுகிறது. சிவபாபாவினால் ஸ்தாபனை செய்யப்பட்டது அல்லவா? இப்பொழுது இந்த வைசியாலயத்தின் மீது உங்களுக்கு கோபம் வருகிறது. சிலருக்கு கோபம் வருவது கிடையாது. திருமணத்தில் வீண் செலவு செய்து பள்ளத்தில் தள்ள விரும்புகிறார்கள். அனைத்து மனிதர்களும் விகார நதியில் இருக்கிறார்கள். அசுத்தத்தில் விழுந்து கிடக்கின்றனர். ஒருவருக்கொருவர் துக்கம் கொடுக்கின்றனர். அமிர்தத்தை விடுத்து விஷத்தை ஏன் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று பாடப்படுகிறது. எதுவெல்லாம் கூறுகிறார்களோ அதன் பொருளை புரிந்து கொள்வது கிடையாது. குழந்தைகளாகிய உங்களிலும் வரிசைப்படியாக இருக்கிறீர்கள். புத்திசாலி ஆசிரியர் பார்த்த உடனேயே புரிந்து கொள்வார். இவரது புத்தி எங்கு சுழன்று கொண்டிருக்கிறது, வகுப்பின் இடையில் யாராவது கொட்டாவி விட்டால் அல்லது தூங்கி வழிந்தால் இவரது புத்தியானது வீடு அல்லது தொழில் பக்கம் அலைந்து கொண்டிருக்கிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். கொட்டாவி என்பது களைப்பின் அடையாளமாக இருக்கிறது. தொழிலில் மனிதர்களுக்கு வருமானம் ஏற்படுவதால் இரவு ஒன்று இரண்டு மணி வரைக்கும் அமர்ந்து கொண்டிருப்பார்கள். ஒரு பொழுதும் கொட்டாவி வராது. இங்கு தந்தை எவ்வளவு பொக்கிஷங்களை கொடுக்கிறார். கொட்டாவி விடுவது நஷ்டத்தின் அடையாளம். திவாலாக கூடியவர்கள் தூங்கி வழிவதுடன் அதிகமாக கொட்டாவி விடுவார்கள். உங்களுக்கு பொக்கிஷத்திற்கு பின் பொக்கிஷம் கிடைத்து கொண்டிருக்கிறது என்றால் எவ்வளவு கவனத்துடன் இருக்க வேண்டும். படிக்கின்ற நேரத்தில் யாராவது கொட்டாவி விட்டால் புத்திசாலியான ஆசிரியர் புரிந்து கொள்வார், இவரது புத்தியின் நினைவு வேறு பக்கமாக அலைந்து கொண்டிருக்கிறது. இங்கு அமர்ந்து இருக்கும் பொழுது வீட்டின் நினைவு வரும், குழந்தைகளின் நினைவு வரும். இங்கு நீங்கள் பட்டியில் இருக்க வேண்டும், வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. சிலர் ஆறு நாட்கள் பட்டியில் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கடைசி நேரத்தில் மற்றவரது நினைவு வந்துவிட்டால் தோல்வி என்றுதான் கூற முடியும். பிறகு மீண்டும் ஏழு நாட்கள் ஆரம்பிக்க வேண்டும். ஏழு நாட்கள் பட்டியில் இருக்கும் பொழுது அனைத்து நோய்களும் நீங்கிவிடும். நீங்கள் அரை கல்பத்திற்கு மிக பெரிய நோயாளிகளாக இருக்கிறீர்கள். அமர்ந்து இருக்கும் பொழுதே அகால மரணம் ஏற்பட்டு விடுகிறது. சத்யுகத்தில் ஒரு பொழுதும் இவ்வாறு ஏற்படாது. இங்கு ஏதாவது வியாதிகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இறக்கும் நேரத்தில் வியாதியால் கதறுகின்றனர். சொர்க்கத்தில் சிறிதும் துக்கம் இருக்காது. அங்கு சரியான நேரத்தில் இப்பொழுது நேரம் முடிவடைந்து விட்டது. நான் இந்த சரீரத்தை விடுத்து குழந்தையாக ஆக வேண்டும் என்பதை புரிந்து கொள்வார்கள். இங்கும் உங்களுக்கு காட்சி கிடைக்கும். இவ்வாறு ஆவேன். இவ்வாறு பலருக்கு காட்சி கிடைக்கிறது. ஞானத்தின் மூலமாக அறிந்து கொள்கிறீர்கள். நாம் யாசகரிலிருந்து இளவரசராக ஆகிக் கொண்டிருக்கிறோம். இந்த ராதை கிருஷ்ணராவதுதான் நமது லட்சியம் மற்றும் குறிக்கோள். லக்ஷ்மி நாராயணன் கிடையாது, ராதை கிருஷ்ணராக வேண்டும். ஏனென்றால் முழு ஐயாயிரம் ஆண்டுகள் என்று இவர்களை தான் கூற முடியும்.
லக்ஷ்மி நாராயணனையும் இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அவர்களுக்கு குறைவு ஏற்பட்டு விடுகிறது. அதனால்தான் கிருஷ்ணருக்கு அதிகமான புகழ் இருக்கிறது. ராதை கிருஷ்ணர் தான் லக்ஷ்மி நாராயணராக ஆகிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்து கொண்டே செல்கிறீர்கள். இது படிப்பாகும். ஒவ்வொரு ஊரிலும் கிளை நிலையங்களை திறந்து கொண்டே இருக்க வேண்டும். இது உங்களுடைய பல்கலைக்கழகம் மற்றும் மருத்துவமனை. இதற்கு மூன்று அடி இருந்தால் போதுமானது. ஆச்சரியம் அல்லவா? யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதோ அவர்கள் தங்களது அறையில் கூட சத்சங்கங்களை திறந்து விடுவார்கள். இங்கு யார் அதிக செல்வம் உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களது செல்வம் அனைத்தும் மண்ணோடு மண்ணாக ஆகிவிடும். நீங்கள் எதிர்கால இருபத்தி ஓரு ஜென்மங்களுக்காக தந்தையிடமிருந்து ஆஸ்தியை அடைந்து கொண்டு இருக்கிறீர்கள். தந்தை அவரே கூறுகிறார், நீங்கள் இந்த பழைய உலகத்திலிருந்து புத்தியின் தொடர்பை நீக்கி பாபாவிடம் செலுத்துங்கள். காரியங்களை செய்தாலும் பயிற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்க வேண்டி இருக்கிறது. நீங்கள் இப்பொழுது பயிற்சி செய்து கொண்டு இருங்கள். எப்பொழுதும் தூய்மையான காரியங்களை மட்டுமே செய்யுங்கள். அசுத்த காரியங்கள் எதுவும் செய்யாதீர்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். ஏதாவது நோய் ஏற்பட்டால் மருத்துவர் அமர்ந்திருக்கிறார். அவரிடத்தில் வழி கேளுங்கள். ஒவ்வொருவரின் வியாதியும் தனிப்பட்டது. சர்ஜனிடமிருந்து நல்ல வழி கிடைக்கும். இந்த சூழ்நிலையில் என்ன செய்ய வேண்டும் என்று கேளுங்கள். எந்த பாவ கர்மமும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். உணவு எப்படியோ அப்படிதான் மனம் என்று பாடப்பட்டிருக்கிறது. மாமிசம் வாங்கக்கூடியவர்கள், விற்கக்கூடியவர்கள், பரிமாறக்கூடியவர்களுக்கும் பாவம் ஏற்படுகிறது. தந்தை பதித பாவனர், அவரிடம் எந்த விஷயத்தையும் மறைக்க கூடாது. மருத்துவரிடம் மறைக்கிறோம் என்றால் நோய் அகலாது. இவர் எல்லையற்ற அழிவற்ற மருத்துவர். இந்த விஷயங்களை உலகத்தினர் யாரும் அறிந்து கொள்ளவில்லை. உங்களுக்கும் இப்பொழுது ஞானம் கிடைத்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நினைவில் மிகவும் குறைவாக இருக்கிறீர்கள். முற்றிலும் நினைவு செய்வது கிடையாது. உடனேயே நினைவு நிலைத்து விடாது என்பதை தந்தையும் அறிவார். வரிசைப்படியாக இருக்கிறது அல்லவா? எப்பொழுது நினைவு யாத்திரை முடிவடையுமோ அப்பொழுதுதான் கர்மாதீத் நிலை ஏற்பட்டு விடுகிறது. பிறகு யுத்தமும் முழு வீச்சில் நடைபெறும். அதுவரை ஏதாவது நடைபெற்று கொண்டே இருக்கும். பிறகு முடிவடையும். யுத்தம் எப்பொழுது வேண்டுமென்றாலும் வெடித்துவிடும். ஆனால் எதுவரை ராஜ்யம் ஸ்தாபனையாகவில்லையோ அதுவரை பெரிய யுத்தம் நடைபெறாது என்று விவேகம் கூறுகிறது. சிறிது சிறிது நடைபெற்று முடிவடைந்து விடும். ராஜ்யம் ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது என்பதை யாரும் அறிந்து கொள்ளவில்லை. சதோ பிரதானம், சதோ ரஜோ தமோ புத்தி இருக்கிறது அல்லவா? உங்களிலும் சதோ பிரதான புத்தியுடையவர்கள் மிகவும் நல்ல முறையில் நினைவு செய்து கொண்டே இருப்பார்கள். இப்பொழுது பிராமணர்கள் லட்சக்கணக்கில் உருவாகி இருக்கிறார்கள். ஆனால் அதிலும் நேரடி குழந்தைகள் மற்றும் மாற்றாந்தாய் குழந்தைகள் உருவாகிறார்கள். நேரடி குழந்தைகள் நன்றாக சேவை செய்வார்கள், தாய் தந்தையின் வழிப்படி நடப்பார்கள். மாற்றாந்தாய் குழந்தைகள் ராவணனுடைய வழிப்படி நடப்பார்கள். சிலர் ராவணனுடைய வழிப்படி, சிலர் ராமரின் வழிப்படி நொண்டிக்கொண்டே நடப்பார்கள். குழந்தைகள் பாடலை கேட்டீர்கள் அல்லவா? பாபா எங்கு சுகம் இருக்குமோ அப்படிப்பட்ட இடத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்று கூறுகிறார். சொர்க்கத்தில் சுகமே சுகம்தான் இருக்கும், துக்கத்தின் பெயர் அடையாளம் இருக்காது. சொர்க்கம் என்று கூறப்படுவது சத்தியுகத்தை தான். இப்பொழுது இது கலியுகம். பிறகு இங்கு சொர்க்கம் எங்கிருந்து வந்தது? இப்பொழுது உங்களுடைய புத்தி தூய்மையானதாக ஆகிக் கொண்டே செல்கிறது. தூய புத்தியுடையவர்களை அசுத்தமான புத்தியுடையவர்கள் வணங்குகிறார்கள். தூய்மையாக இருப்பவர்களுக்கு மரியாதை இருக்கிறது. துறவிகள் தூய்மையாக இருப்பதால் இல்லறத்தை சார்ந்தவர்கள் அவர்களுக்கு தலை வணங்குகிறார்கள். துறவிகள் விகாரத்தின் மூலம் பிறப்பை எடுத்து பிறகு துறவிகளாக ஆகிறார்கள். தேவதைகள் முழுமையான நிர்விகாரிகள் என்று கூறப்படுகின்றனர். சந்நியாசிகளை ஒரு பொழுதும் சம்பூர்ண நிர்விகாரி என்று கூறுவது கிடையாது. ஆக குழந்தைகளாகிய உங்களுக்குள் மகிழ்ச்சியின் அளவு அதிகரிக்க வேண்டும். அதனால்தான் அதீந்திரிய சுகத்தை பற்றி கேட்க வேண்டும் என்றால் கோப கோபியர்களிடம் கேளுங்கள் என்று கூறப்பட்டு இருக்கிறது.
அவர்கள் தந்தையிடமிருந்து ஆஸ்தியை அடைந்து கொண்டு இருக்கிறார்கள், படித்து கொண்டு இருக்கிறார்கள். இங்கு எதிரில் கேட்கும் பொழுது போதை அதிகரிக்கிறது. பிறகு சிலருக்கு நிலைத்து இருக்கிறது, சிலருக்கு உடனேயே மறைந்து விடுகிறது. கெட்ட சகவாசத்தின் காரணத்தினால் போதை நிலையாக நிலைத்து இருப்பது கிடையாது. உங்களது கிளை நிலையங்களில் இவ்வாறு பலர் வருகிறார்கள். சிறிது போதை அதிகரிக்கிறது. பிறகு பார்ட்டிகளுக்கு சென்று மதுபானம், சிகரெட், பீடி போன்றவைகளை குடித்துவிட்டால் முடிந்தது. கெட்ட சகவாசம் மிகவும் கெட்டது. அன்னமும் கொக்கும் ஒன்றாக சேர்ந்து இருக்க இயலாது. கணவன் அன்னமாக ஆகிறார் என்றால் மனைவி கொக்காக ஆகிவிடுகிறார். சில இடங்களில் மனைவி அன்னப்பறவையாக, கணவன் கொக்காக ஆகிவிடுகிறார். தூய்மையாக ஆக வேண்டும் என்று கூறினால் அடி வாங்குகிறாள். சில வீடுகளில் அனைவரும் அன்னத்தை போல இருக்கிறார்கள். நாளடைவில் அன்னத்திலிருந்து கொக்காகவும் ஆகிவிடுகிறார்கள். தன்னை சுகமானவராக ஆக்கிக் கொள்ளுங்கள், குழந்தைகளையும் சுகமானவர்களாக ஆக்குங்கள் என்று தந்தை கூறுகிறார். இங்கு துக்கம் இருக்கிறது அல்லவா? இப்பொழுது பல ஆபத்துகள் வர இருக்கின்றன. பிறகு பாருங்கள், ஐயோ ஐயோ என்று கதறுவார்கள். தந்தை வந்திருக்கிறார், நாம் தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடையவில்லை என்றால் பிறகு மிகவும் தாமதமாகிவிடும். தந்தை சொர்க்கத்தின் ராஜ்யத்தை கொடுக்க வந்திருக்கிறார், அதை இழந்து அமர்ந்து இருக்கிறார்கள். அதனால்தான் தந்தை புரிய வைக்கிறார், பாபாவிடத்தில் எப்பொழுதும் உறுதியாக இருப்பவர்களை அழைத்து வாருங்கள், அவர்கள் தானும் புரிந்து கொண்டு மற்றவர்களையும் புரிய வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மற்றபடி பாபா தரிசனம் செய்யக்கூடியவராக மட்டும் கிடையாது. சிவபாபா எங்காவது தென்படுவாரா? தனது ஆத்மாவை பார்த்திருக்கிறீர்களா என்ன? அறிந்து கொண்டு இருக்கிறீர்கள், அவ்வளவுதான். அவ்வாறு பரமாத்மாவையும் அறிந்து கொள்ள வேண்டும். தெய்வீக பார்வை இல்லாமல் அவரை யாரும் பார்க்க முடியாது. தெய்வீக பார்வையின் மூலம் இப்பொழுது நீங்கள் சத்தியுகத்தை பார்க்கிறீர்கள். பிறகு அங்கு நடைமுறையில் செல்ல வேண்டும். எப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் கர்மாதீத் நிலையை அடைவீர்களோ அப்பொழுதுதான் கலியுகம் அழியும். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும்.
தாரணைக்கான முக்கிய சாரம் முதலாவது, இந்த பழைய உலகை பார்த்தாலும் புத்தியின் நினைவு தந்தை மற்றும் புதிய உலகத்தின் பக்கம் ஈடுபட்டிருக்க வேண்டும். கர்ம இந்திரியங்களின் மூலம் எந்த ஒரு பாவ காரியமும் செய்துவிடக்கூடாது என்பதில் கவனம் கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நல்ல காரியம் மட்டுமே செய்ய வேண்டும். உள்ளுக்குள் ஏதாவது நோய் இருந்தால் மருத்துவரிடம் கூறி ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, கெட்ட சகவாசம் மிக மோசமானது. இதிலிருந்து தன்னை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். தன்னை மற்றும் குடும்பத்தை சுகமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஒரு பொழுதும் படிப்பதற்கு சாக்கு போக்கு கூறக்கூடாது. வரதானம், உயர்ந்த பாவனையின் ஆதாரத்தினால் அனைவருக்கும் அமைதி சக்தியின் கதிர்களை வழங்கும் உலக நன்மை செய்யக்கூடியவர் ஆகுக. விளக்கம்: தந்தையின் எண்ணம், சொல், செயல், பார்வை யாவிலும் எப்பொழுதுமே நன்மை செய்யும் பாவனையும் நல் விருப்பமுமே இருப்பது போல குழந்தைகளின் எண்ணத்திலும் உலக நன்மைக்கான பாவனையும் நல் விருப்பமும் நிரம்பி இருக்க வேண்டும். எந்த ஒரு செயல் செய்யும் பொழுதும் உலக ஆத்மாக்கள் அனைவரும் கண்ணில் தென்பட வேண்டும். மாஸ்டர் ஞானசூரியனாகி சுபபாவனை மற்றும் உயர்ந்த நல்விருப்பத்தின் ஆதாரத்தால் அமைதி சக்தியின் கதிர்களை வழங்கிக் கொண்டே இருங்கள். அப்பொழுதுதான் உலக நன்மை செய்யக்கூடியவர் ஆவீர்கள். ஆனால் இதற்காக அனைத்து பந்தனங்களிலிருந்தும் விடுபட்டு சுதந்திரமாக இருங்கள். ஸ்லோகன்: நான் மற்றும் எனது, இதுவே தேக அபிமானத்தின் வாசல். இப்பொழுது இந்த வாசலை மூடிவிடுங்கள். ஓம் சாந்தி. அவ்யக்த சமிஞ்சை. சத்தியமும் நாகரிகத்தையும் தனது பண்பாக ஆக்கிக் கொள்ளுங்கள். உண்மையை கண்டறிதல், எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், உறவு யாவிலும் தெய்வீக அனுபவத்தை செய்வது. சிலர் சொல்வார்கள், நான் எப்பொழுதும் உண்மையை பேசுவேன், ஆனால் சொல்லிலும் செயலிலும் தெய்வீகம் இல்லை என்றால் பிறருக்கு உங்களது உண்மை உண்மையாக ஆகாது. எனவே சத்தியத்தின் சக்தியுடன் தெய்வீக தன்மையை கையாளுங்கள். எதனை பொறுத்து கொள்ள நேர்ந்தாலும் பயப்படாதீர்கள். உண்மை அதற்கான நேரத்தில் தானாகவே வெளிப்படும். ஓம் சாந்தி.